இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் rajinikanth தினை வைத்து இயக்கும் படத்தின் டைட்டில் தொடர்பான டீசரை தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் தெரிவித்தது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையமைத்து சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் திரைப்படத்தில் rajinikanth ஹீரோவாக நடிக்க இருக்கிறார். இப்படம் rajinikanth தின் திரைவரிசையில் 171வது படமாக வருகிறது. இந்த படத்தின் சண்டை காட்சிகளை அன்பறிவு செய்ய இருப்பதால் படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் அதிரடியாக இருக்கும் என கூறப்படுகிறது. சமீபத்தில் படக்குழு rajinikanth தின் 171வது படம் குறித்த போஸ்டரை மார்ச் 28ஆம் தேதி வெளியிட்டது. அதில் rajinikanth தின் 171வது படத்தின் டைட்டிலை ஏப்ரல் 22ஆம் தேதி வெளியிடுவதாக படக்குழு அறிவித்திருந்தது. அப்போது வெளியிடப்பட்ட படத்தில் நடிகர் rajinikanth கோல்டு கை கடிகாரங்களை விலங்கு போல் மாட்டி கூலிங் கிளாஸ் அணிந்து சிரித்த முகத்துடன் இருக்கிறார். அந்த ஸ்டில் ரசிகர் பலரை ஈர்த்தது. தலைவர் 171 படமும் rajinikanth தின் படமாக வருமா அல்லது லோகேஷ் கனகராஜின் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் வருமா எனவும் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு எகிர தொடங்கியுள்ளது. மேலும் இந்த திரைப்படத்தில் rajinikanth துடன் ராகவா லாரன்ஸும் சிவகார்த்திகேயனும் இணைந்து நடிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தலைவர் 171 படத்தின் அப்டேட் ஒன்று சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி படத்தின் படப்பிடிப்பு இன்று முதல் தொடங்குகிறது. இது தொடர்பான அறிவிப்பில் சூப்பர் ஸ்டார் லோகி சம்பவம் ஆரம்பம், கூலி படப்பிடிப்பு இன்று தொடங்குகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. லோகேஷ் கனகராஜ் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் rajinikanth திடம் படம் தொடர்பாக தொடர்ந்து போன் மூலம் பேசி வருகின்றேன். இந்த படத்தில் பணியாற்ற மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளேன். தலைவர் 171 படத்துக்குண்டான திரைக்கதை எழுதுவதில் பிஸியாக இருப்பதால் என்னை தொடர்பு கொண்டவர்களிடம் தொடர்பில் இருக்க முடியவில்லை என்றார். rajinikanth தனது ரங்கா படத்தில் பேசிய பழைய வசனத்தை கூலி திரைப்படத்தில் பேசியுள்ளார். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள், தப்பென்ன சரியென, எப்போதும் விளையாடு, அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காதே, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே, சோறு உண்டு சுகம் உண்டு, மது உண்டு மாது உண்டு, மனம் உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா என்னும் பட வசனத்தை மாசாக பேசியுள்ளார். இந்த வசனம் கண்ணதாசனால் எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று ஆனி மாத அமாவாசை தினத்தையொட்டி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் rajinikanth நடிக்க இருக்கும் கூலி படத்தின் படப்பிடிப்பு இன்று ஹைதராபாத்தில் தொடங்கியது. முன்னதாக கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு இந்த மாதம் 10ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று ஆனி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு இன்று காலை ஹைதராபாத்தில் கூலி படப்பிடிப்பு துவங்கியது. ரஜினி தற்போது வேட்டையன் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த படத்தின் பூஜை சில மாதங்களுக்கு முன்பு சென்னையில் நடந்தது. முதல் கட்ட படப்பிடிப்பு திருவனந்தபுரத்தில் தொடங்கியது. இப்படத்தில் துஷரா விஜயன், ரித்திகா சிங், மஞ்சு வாரியர், ராணா டகுபதி, பகத் பாசில், அமிதாப் பச்சன் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்நிலையில் அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் படம் வெளியாகும் என்பது உறுதியாகியுள்ளது. ஆனால் படம் தற்போது அன்றைய தேதியை தள்ளி வைத்து தீபாவளிக்கு வெளியாகும் என கூறப்படுகிறது. அதற்கு போட்டியாக suriyaவின் கங்குவா படம் ஏற்கனவே அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாக உள்ளதால் வேட்டையன் தீபாவளிக்கு தள்ளி போனதாக கூறப்படுகிறது.